இன்றைய வேளாண் ஆலோசனை நேரத்தில் கன்னியாகுமரி, தூத்துக்குடி, விருதுநகர், திருநெல்வேலி ஆகிய மாவட்ட விவசாயிகளுக்கான வேளாண் ஆலோசனை. நெல்லில் மணிப்பிடிக்கும் பருவம் பயிரின் தேவைக்கேற்ப பாசனம் செய்யவும் விவசாயிகளிடம் அறிவுறுத்தப்படுகிறார்கள். கரும்புக்கு விவசாயிகள் மண் அணைத்தும் கரும்பு பயிர் சாயாமல் இருப்பதற்கான பாதுகாப்பு முன்னேற்பாடுகளை மேற்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. வாழை சேதமடையாமல் தவிர்க்க விவசாயிகள் வாழை மரத்திற்கு மண் அணைத்து நீர் தேங்காமல் பார்த்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். மிளகாயில் முதிர்ச்சி அடைந்த காய்களை அறுவடை செய்து பாதுகாப்பான இடத்தில் வைக்கவும். தற்போதைய வானிலை கடலை புழுக்கு உகந்தது. இதனை கட்டுப்படுத்த பத்து லிட்டர் தண்ணீரில் எமாமெக்டின் பென்சோயேட் ஐந்து சதவிகிதம் எஸ்ஜி நான்கு கிராம் கலந்து தெளிக்கவும். பருத்தியில் காய் வெடித்தல் பருவம் மழைக்கு வாய்ப்பு உள்ள காரணத்தால் வெடித்த பருத்தியை அறுவடை செய்து பஞ்சில் ஈரப்பதம் அதிகரிக்காமல் இருக்க பாதுகாப்பான இடத்தில் வைக்கவும். தற்போது நிலவும் வானிலைக்கு தென்னையில் ரூகோஸ் வெள்ளை ஈக்களுக்கு சாதகமாக உள்ளது. என்கார்சியா ஒட்டுண்ணிகளின் எண்ணிக்கையை அதிகரிக்க நீர் மைதா கரைசல் தெளிப்பாக தெளிக்கவும். மஞ்சள் குச்சி பொரியையும் வைக்கவும். மல்லிகையில் பூக்கும் பருவம் தற்போதுள்ள வானிலை பிளாசம் மிட்ஜுக்கு ஏற்றதாக உள்ளது. எனவே விவசாயிகள் ஒரு லிட்டர் தண்ணீரில் தியாமிதாக்சம் இரண்டு புள்ளி ஐந்து சதவிகிதம் டபிள்யூஜி பூஜ்ஜியம் புள்ளி ஏழு ஐந்து கிராம் அல்லது நோவலூரான் மூன்று மில்லி தெளிக்கவும்.